ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு ஒரு 3/4 குக் ஆனோன்னே நம்ம வந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயம்தான், 2 தக்காளி அதை கட் பண்ணி அது கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்னைக்கு காஞ்ச மிளகா தான் போட்டிருந்தேன். சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நாட்டு தக்காளி போட்டால் 1 போதும். இது நான் வந்து பெங்களூர் தக்காளி போட்டதுனால 2 போட்டிருந்தேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினோன்னே இதுக்கு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சுட்டு புளியும் உப்பும் தேவையான அளவு புளி உப்பு போட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இதை மிக்சியில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். உப்பு புளி போட்டாச்சு. இதை வந்து மிக்சிக்கு மாற்றியாச்சு. அதே கடாயை கழுவிட்டு தொடச்சிட்டு அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் வெங்காயம் போட்டு, நம்ம வீட்டில் காலையிலேயே 2 பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுனால இதையும் பண்ணிக்கலாமேன்ட்டு வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து சட்னி, இந்த பன்னீர் கிரேவி, கொண்டக்கடலை இது மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிறது. பன்னீரை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே பன்னீரை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அன்னைக்கு வேறு எதுவுமே நான் போடவே இல்லை. தண்ணி விட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோன்னே அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுங்காட்டியும் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. அதையும் ரெடி பண்ணி சப்பாத்தியும் போட ஆரம்பித்தாச்சு. இடையிலையே ஆம்லேட் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆம்லேட்டும் போட்டாச்சு. ரெடி ஆயிடுச்சு பன்னீர் கிரேவி. இப்போ சப்பாத்திக்காக தோசைக்கல் வச்சாச்சு. சப்பாத்தியை போட்டு எடுத்துட்டு அது சைட்லேயே முட்டை ஆம்லேட்டும் ரெடி பண்ணியாச்சு. காலையில் சாப்பாட்டுக்கு முட்டையோ பன்னீரோ ஏதோ ஒன்று தேவைப்படுது. அதனால் வந்து இதே ஸ்டைலில் பண்ணியாச்சு. ஒரு முட்டை ஆம்லேட்டு, 2 சப்பாத்தி, கொஞ்சம் பன்னீர் கிரேவி. நம்ம சட்னியை அரைச்சாச்சு. இன்றைக்கி நான் கோதுமை தோசை தான் ஊற்றிருந்தேன். கோதுமை தோசைக்கு இந்த தக்காளி பருப்பு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எத்தனை பேருக்கு அது பிடிக்கும்? ஆனால் எனக்கு இதோட பூண்டு சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். அது மீதி இருந்தது, அந்த பூண்டு சட்னியை வச்சு நான் சாப்பிட்டாச்சு. மற்றவங்க எல்லாருக்கும் கோதுமை தோசையும் தக்காளி பருப்பு சட்னியும். மத்தியானம் லஞ்சுக்கு சாதம் வச்சாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி ஊற போட்டாச்சு. புளியை கரைச்சி அதுலேயே மிளகாத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. மீன் வறுக்கிறதுக்கு புளி தண்ணி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சாச்சு. இதுக்கிடையில் மீனையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அது எண்ணெய் சூடானதும் வெங்காய வடகம் போட்டு அது பொரிஞ்சோன்னே கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுலேயும் தக்காளி போட்டிருந்தாலும் இதுலேயும் தக்காளி போட்டு வதக்கிறப்ப புளிப்பு, உப்பு, காரமாக நல்லாயிருக்கும். அதனால் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டால் பிடிக்க மாட்டேங்குது அவ்வளோவா. அதனால் டேஸ்ட் பட்டு மாறிக்கிட்டே இருக்குல்ல. இது வதங்கினோன்னே நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணி, மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருந்த அந்த கிரேவியை ஊற்றிடலாம். இது கூடவே மாங்காய் 2-3 மீதி இருந்தது. இது தோல் வந்து ஹார்டாக இருக்குது, அதனால் வந்து உடனேவே போட்டாச்சு. தேங்காய் போட்டிருக்கிறதுனால ஓப்பன் பண்ணி வச்சியே நம்ம வந்து கொஞ்ச நாளை கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கிடையில் நெத்திலி மீனை கழுவி ரெடி பண்ணியாச்சு. இதில் பாதி எடுத்து குழம்புக்கும் கொஞ்சமாக குழம்புக்கும் மீதி எல்லாத்தையும் வறுவலுக்கு பிரட்டி வச்சாச்சு. அந்த குழம்பு வந்து ஒரு ஹாஃப் குக் வந்தோடனே அது கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போனோன்னே, ஏன்னா இந்த மீன் சீக்கிரம் வெந்துடும், அதனால் எல்லாம் ரெடி ஆனோடனே மீனை போட்டு மூடி வச்சாச்சு. எல்லாமே வெந்து வந்து நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோன்னே நம்ம வந்து மீன் குழம்ப ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கிடையிலையே மீனை பிரட்டி வச்சுருந்ததை எடுத்து தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அன்னைக்கு எங்களுக்கு லஞ்சுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல், மாங்காய், நார்த்தங்காய் ஊறுகாய்.